வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயிலோட அப்பா வேல்ஸ் குரூப் கிட்ட மாட்டிக்கிறாரு. அவரோட முகத்துல இருக்க துணியை நீக்கிட்டு பாக்குறாங்க. அதிர்ச்சி ஆகுற குமரவேல், அப்பா இது பாண்டியனோட சம்பந்தி இல்லன்னு கேக்குறாரு. ஐயா நான் திருட வரல, சும்மாதான் வழி மாறி வந்துட்டேன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க. டேய் சும்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்காதன்னு சக்திவேல் மிரட்ட வீட்டு லேடிஸ் எல்லாம் வெளியே வர்றாங்க. சத்தியமா நீங்க நினைக்கிற மாதிரி நான் திருட வரலங்கன்னு அழுதுகிட்டே கையெடுத்து கும்பிடுறாரு. ஆத்தா அப்படின்னு முத்துவேல் சொல்ல, நீங்க மூணு பேர் எதுக்கு வெளியே வந்தீங்க, உள்ளர போங்கன்றாரு குமரவேல். டேய் சும்மா இருடாங்கிற பாட்டி இவரை பார்த்துட்டு, டேய் இவரு கோமதி மகனோட அப்படின்னு யோசனையோட இழுக்கிறாங்க. ஆத்தா இவரு அவரே தான் உன் அருமை மவ பெத்த பாச மகனோட மாமனாரு அப்படின்னு சக்திவேல சொல்ல, இவரு எதுக்கு புடிச்சு மிரட்டிட்டு இருக்கீங்கன்னு மாறி கேக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு திருட வந்தா வேற என்ன பண்ணுவாங்கன்னு கேக்குறாரு குமரவேல். மாறி அதிர்ச்சியில ஆன்னு வாய திறந்துட்டு நிக்க, இவர் எதுக்கு நம்ம வீட்டுக்கு திருட வரணும் அப்படின்னு வடிவு கேக்குறாங்க. டேய் அறிவு கெட்டத்தனமா ஏதாவது பேசாத, இவரை பார்த்தா உனக்கு திருடை மாதிரி தெரியுதா அப்படின்னு மாறி கேக்குறாங்க. அததாம்மா நானும் சொல்றேன், யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா, நான் வழி மாறி வந்துட்டேமா, நான் வழி தெரியாம தவறுதலா உள்ளர வந்துட்டேமா, நீங்களே சொல்லுங்கம்மான்னு அழறாரு மயிலோட அப்பா. டேய் இது வரைக்கும் எத்தனை தடவை மகளை பார்க்க வீட்டுக்கு வந்திருப்ப, அது எப்படி சம்மந்தி வீடு கூட அடையாளம் தெரியாம இங்க வந்த அப்படின்னு முத்துவேல் கேக்குறாரு. அண்ணே இவரு புழுவுறாருனே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆமான்னு முத்துவேலும் தலையாட்டுறாரு. ஆமாப்பா, ஏன்பா ராத்திரி நேரத்துல எதுக்குப்பா மகளை பார்க்க வர்றீங்க அப்படின்னு பாட்டி கேட்க, இதோ பாரு எங்க ஆத்தா கூட பாயிண்டோட கேக்குது, சொல்லு இந்நேரத்துக்கு உன் மவளை பார்க்க எதுக்கு வந்த அப்படின்னு சக்திவேலும் கேட்க, அது வந்து என் மக மயில பார்க்க தாங்க வந்தேன் அப்படின்னு அவரு சொல்ல, பேரை பாரு மயிலு குயிலுன்னுட்டு உண்மையை சொல்லியா அப்படின்னு குமரவேல் கேட்க, டேய் கேக்குறாங்கல்ல சொல்லுடா அப்படின்னு சக்திவேலு சொல்றாரு. அதான் சொன்னேனேப்பா, கோமதி வீட்டுல ஏதோ சத்தம் கேக்குது, எல்லா லைட்டும் போட்டிருந்தாங்கன்னு, ஒருவேளை இவர் சொல்றது உண்மையா கூட இருக்கலாம்லப்பா, அங்கதான் வந்திருப்பாரோ என்னமோ அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஓஹோ அங்க வந்துட்டு இங்க வந்தியா அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஐயோ அது நான் இல்லைங்க ஐயா, நான் இல்ல அப்படின்னு மயிலோட அப்பா கதறாரு. என்ன அவன் பிளான் போட்டு கொடுத்தானா எங்க வீட்டுல வந்து திருட சொல்லி அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயான்னு மயிலோட அப்பா அழறாரு. டேய் கயிறு கீறு ஏதாவது மந்திரிச்சு கொடுத்துருக்கானா, அதை வைக்கிறதுக்கு வந்தியா சொல்லுடா அப்படின்னு சக்திவேல் மிரட்ட, ஐயோ அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, நான் என் பொண்ணை பார்க்க தாங்க வந்தேன், நான் வழி தவறி வந்துட்டேங்க அப்படின்னு மயிலோட அப்பா அழுதுகிட்டே சொல்றாரு. ஏங்க அதான் இம்புட்டு சொல்றாருல, மேற்கொண்டு எதுவும் கேட்க வேணாம், அவரை விட்டுருங்க பாவம் போகட்டுங்கிறாங்க வடிவு. ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, நான் போயிடுறேன் ஐயா அப்படின்னு அவரு குறுகி போய் கேட்க, டேய் பாவம்டா அந்த மனுஷன், அவரை பார்த்தாலே பாவமா இருக்குடா, ரொம்ப அழறாருடா, பாவம்டா விட்டுருங்கடா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஏன் ஆத்தா இந்நேரத்துல நம்ம வீட்டுக்கு பின்னாடி இப்படி ஒருத்தன் மறைஞ்சிருக்கான், அதுவும் நம்ம எதிரியோட சொந்தக்காரன், எப்படி ஆத்தா விட முடியும், பேசாம போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம், அவங்க முட்டிக்கு முட்டி தட்டி விசாரிக்கட்டும், அப்பதான் உண்மையை சொல்லுவாங்கிறாரு சக்திவேல். ஐயோ போலீஸ் எல்லாம் வேணாங்க அப்படின்னு மயிலோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ போலீஸான்னு பாட்டி பதற, ஆமாமா போலீஸ் எல்லாம் வேணாம், கூப்பிடுற அந்த பாண்டியனை, அவரோட சம்மந்தி என்ன பண்றான்னு அவனே சொல்லட்டும் அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு.
அது அப்படிங்கிறாரு சக்தி. டேய் டேய் வேணாம்பா வேணாம்பா, டேய் இந்த பாரு, ஏற்கனவே ரெண்டு வீட்டு ஆளுங்களும் போடுற சண்டையில ஒருத்தர் கூட வெளியில தலை காட்டவே முடியலடா. ஊரே கை கொட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நடுராத்திரியில இன்னொரு சண்டையை போட்டு ஊரை கூட்ட வேணாம்பா. முத்து ஐயா சக்தி சொல்றத கொஞ்சம் கேளுங்கடா, எதுவும் வேண்டாம்ப்பா அப்படின்னு பாட்டி கெஞ்சுறாங்க. ஏங்க அத்தை சொல்றதுதான் சரி, அவரு பாவம் விட்டுடுங்க போகட்டும், சொன்னா கேளுங்க தம்பின்னு வடிவும் சொல்றாங்க. முத்துவேல் தலையாட்டி யோசிச்சுட்டு இருக்க, அண்ணி அப்படியெல்லாம் விட முடியாது, அண்ணே பாண்டியனையே கூப்பிடலான்னு சக்தி சொல்ல சரின்னு தலையாடுறாரு முத்துவேல். ஏன்பா இங்க வந்ததுதான் யாருன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, பாவம்டா அவரை அனுப்பி வச்சிடலாம்டா, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்ப்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆத்தா அதெல்லாம் முடியாதாத்தா அப்படின்னு சக்திவேல் சத்தமா சொல்றாரு. ஐயா உங்க ரெண்டு பேரையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியுமியா, அப்படியெல்லாம் தெரிஞ்சும் கூட நான் எப்படி உங்க வீட்டுக்கு வருவேன், சத்தியமா ராத்திரி கண்ணு தெரியாம வழி மாறிதான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு மயிலோட அப்பா சொல்றாரு. ஏண்டா ராத்திரி தான் கண்ணு தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு ராத்திரியில வெளியே வந்த அப்படின்னு சக்திவேல் மிரட்டிட்டு இருக்காரு. ஏய்யா வேணாய்யா வேணாம், இந்த பாரு கத்தி சத்தம் போட்டு ஊரை கூட்ட முயற்சி பண்ணாத சக்தி, பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் எழுந்து வந்துட போறாங்கப்பா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இப்ப என்ன பக்கத்து வீட்டுக்காரங்களை இப்ப எழுப்ப கூடாது அவ்வளவுதானே, சரி சரி இவன் நம்ம வீட்லயே இருக்கட்டும், காலையில பேசிக்கலாங்கிறாரு முத்துவேல். ஐயோ விட்டுருங்கய்யா என்ன அப்படின்னு கெஞ்சுறாரு மயிலோடப்பா. நீங்க பேசுங்க வேணான்னு சொல்லல, ஆனா நைட்டு பூரா இவரை இங்க உட்கார வைக்கணுமா, வேண்டாங்கன்னு வடிவு சொல்றாங்க. உட்காரட்டும், அவன் சம்மந்தி கையும் களவுமா மாட்டிக்கிட்டான்னு பாண்டியனுக்கு தெரியட்டும், எவ்வளவு ஆட்டத்தை போட்டான் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு பேசிக்கிறேன்னாரு முத்துவேல். ஏய் இங்கேயே உட்காரு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஐயா என்ன விட்டுருங்க ஐயா அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு மயிலோட அப்பா. அண்ணே என்னென்ன சொல்றீங்க, உட்கார வச்சா உட்கார்ற மாதிரியா இருக்கான், ஓடிடுவான்னு, சும்மா ஓடினாலும் பரவாயில்ல எதையாச்சும் திருடிட்டு ஓடிடுவான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஐயோ நான் திருட இல்லைங்க ஐயா, என்னத்தையா திருட போறேன்னு தலையில அடிச்சுக்கிறாரு மயிலோட அப்பா. சும்மா பேசாத அப்படிங்கிற சக்தி, டேய் குமாரு இந்த ஆளை கட்டி வச்சிடலாம், கயிறு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல சரிங்கப்பாங்கிறாரு குமரவேல். லேடிஸ் மூணு பேரும் வேணா வேணான்னு கதறாங்க. மயிலோட அப்பாவும் வேணாங்க ஐயா, சம்மந்தி வீட்டு முன்னாடி எனக்கு அசிங்கமாயிடும் ஐயா, விட்டுருங்க ஐயா, வேண்டாங்க ஐயான்னு கெஞ்சுறாரு அவரு. ஆகட்டும் அசிங்கம் ஆகட்டும், உன் சம்மந்திய அசிங்கப்படட்டும் கூட சேர்ந்து அப்படின்னு குமரவேல் சொல்ல, டேய் காலையில எந்திரிச்ச உடனே உன் சம்மந்தி வீட்டு ஆளுங்க எல்லாரும் ஓ மூஞ்சில தான் முழிக்கணும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, டேய் வேணாண்டா வேணாண்டா, இந்த பாருங்க ஐயா ரொம்ப தப்பு பண்றீங்க, வேணாப்பா விட்டுருங்கப்பா, பாவம்பா அந்த மனுஷன் அப்படின்னு பாட்டி கெஞ்சுறாங்க. இதோ பாருங்க இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்றது அந்த கடவுளுக்கே அடுக்காது அப்படின்னு மாரியா சொல்றாங்க. ஆத்தா அதெல்லாம் பரவாயில்ல நாங்க பாத்துக்கிறோம், ஏய் நீ போய் கயிறு எடுத்துட்டு வாடா அப்படின்னு மகன் கிட்ட சொல்றாரு. தம்பி அநியாயம் பண்ணக்கூடாது, சொன்னா கேளுங்க, அவரை விட்டுடுங்க அப்படின்னு வடிவு சொல்ல, நீங்க எல்லாம் கொஞ்சம் உள்ள போறீங்களா, இங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், ஏய் போய் கயிறு எடுத்துட்டு வந்து கட்டி வைடா இவர அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. டேய் அவ்வளவு தூரம் போகணுமான்னு முத்துவேல் கேட்க, அண்ணே அதுக்கு மேலையும் போகணும்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஐயோ நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன், என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க ஐயா அப்படின்னு மயிலோட அப்பா கை கூப்பி அழுதுகிட்டே கேக்குறாரு. நீ கெஞ்சறதை விட உன் சம்மந்தி குடும்பம் எல்லாருமே கெஞ்சட்டும், அப்புறம் விடுறோம் உன்னங்கிறாரு குமரவேல். ஏன்பா உன் அப்பா வயசு எனக்கு என்ன இப்படி பண்ணலாமா அப்படின்னு மயிலோட அப்பா கேட்க, டேய் போட்டேன்னா அவன் இப்ப என்ன உன்ன மாதிரி களவாணி பையன் நினைச்சியா அப்படின்னு கையை ஓங்கி அடிக்க போறாரு சக்திவேல். டேய் வேணாண்டான்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நீங்க நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கம்மா இவருக்குன்னு கெஞ்சுறாரு அவரு. டேய் வேணாண்டா சக்தி, சொல்றத கேளுடா, பாவம்பா, இதெல்லாம் ரொம்ப தப்புடான்னு பாட்டி சொல்றாங்க. அதுக்குள்ள குமரவேல் கயிறோட வர அந்த தூணோட சேர்த்து கட்டு போட போறாங்க. லேடிஸ் மூணு பேரும் மயிலோட அப்பாவும் வேணா விட்டுருங்கய்யா விட்டுருங்கய்யான்னு கெஞ்சா கெஞ்சுறாங்க. ஐயா கட்டாதீங்கய்யான்னு அவர் கெஞ்சிட்டு இருக்கப்பவே அவரோட கை ரெண்டையும் தூணுக்கு பின்னாடி கொண்டு வந்து சேர்த்து கட்டிடுறாங்க. முத்து சொல்லியா வேணான்னு சொல்லியா, பாவம் அழறாரியா, பாவம்யா அந்த மனுஷன்னு பாட்டி சொல்றாங்க. ஆத்தா நீ உள்ள போறியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, அப்பா பெரியப்பா நீங்க ரெண்டு பேரும் உள்ளர போங்க, நான் நைட்டு பூரா இங்கே இருந்து இந்த ஆளை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல, அண்ணே வானே உள்ளர போலாம் அப்படிங்கிற சக்திவேல் பா அம்மா உள்ளவா போ அப்படிங்கிறாரு. மாறி ஏதோ சொல்ல வர, உனக்கு வேற தனியா சொல்லுமாடி, போடி உள்ளறங்கிறாரு சக்திவேல். விடியற வரைக்கும் நீங்களும் இங்கே நிக்க போறீங்களா, போங்க போங்க உள்ளறன்னு முத்துவேல் சொல்ல, ஆத்தா உள்ளர போ ஆத்தா, சொல்றோம்ல ஆத்தா, போ ஆத்தா, ஏய் போடி, திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு போ ஆத்தா அப்படின்னு சக்திவேல் எல்லாரையும் உள்ளர அனுப்பிட்டு இருக்காரு. ஐயா என்ன விட்டுருங்க ஐயா, ஐயோ நான் தெரியாம இங்க வந்துட்டேன், என்ன அவுத்து விடுங்க ஐயா, அவுத்து விடுங்க தம்பி அப்படின்னு அழுதுகிட்டே கெஞ்சுறாரு அவரு. நீ என்னதான் கெஞ்சினாலும் நான் விட மாட்டேன், என் கண்ணுல மண்ணை தூவிட்டு தப்பிக்கலான்னு பார்த்தேன், யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன், பொளந்துருவேன் உன்னை அப்படின்னு மிரட்டுற குமரவேல் அங்கேயே திண்ணையில உட்கார்ந்துக்கிறாரு. எங்க வீட்டுக்கே திருட வர்றியா நீ, உனக்கு இருக்கியா அப்படின்னு குமரவேல் மிரட்டிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள பாண்டியன் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. போர்வை போத்தி உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்காரு பழனிவேல். வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டு இருக்க மயிலுக்கு மட்டும் இருப்பு கொள்ளவே இல்ல. போன் எடுக்கிறாங்க. போன் எடுத்துட்டு வெளியே வர்றவங்க அங்க பாண்டியனும் பழனியும் இருக்கிறத பாத்துட்டு மெதுவா கிச்சனுக்குள்ள வர்றாங்க. அப்பாவுக்கு போன் ட்ரை பண்ணி பாப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு கூப்பிட the number is not ரீச்சபிள்ங்கிறாங்க. Please call again லேட்டர்ன்ற sound வருது. மயிலு அழுதுகிட்டே அவங்க அம்மாவுக்கு ட்ரை பண்ண அவங்க அம்மா வந்துகிட்டு இருக்காங்க. இது பார்த்துட்டு மயிலு கால் பண்றா அப்படிங்கிறவங்க போன் எடுத்து, மயிலு சொல்லு மயிலு, நீ இன்னும் தூங்கல அப்படின்னு கேட்க, அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துட்டாராமா அப்படின்னு மயிலு நடுங்கிக்கிட்டே கேக்குறாங்க. இன்னும் வரலடி, ஏன் கேக்குறேன்னு அவங்க அம்மா கேட்க, இங்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ சொன்னாரு சொன்னாரு, உங்க வீட்டுல இருந்து தப்பிச்சு போனதுமே அவர் எனக்கு போன் பண்ணாரு, இந்த மனுஷன் சொதப்பாம ஒரு வேலையுமே செய்ய மாட்டாரு, இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும் கவனிச்சுக்கிறேங்கிறாங்க பாக்கியம். அம்மா அப்பா போன் பண்ணி என்ன சொன்னாரு அப்படின்னு மயிலு கேட்க, ஆ உன் வீட்டுல இருந்து தப்பிச்சு, அதான் உன் வீட்டுக்கு எதிர் வீட்டுல அதான் உன் ஓரகத்தி ராஜி இருக்கால, அவங்க வீட்டுல எங்கேயோ மறைஞ்சிருக்கிறதா சொன்னாரு அப்படின்னு பாக்கியம் சொல்ல மயிலுக்கு பயங்கர பயம் வந்துடுது. ஐயோ அவங்க வீட்லயா அம்மா, அவங்க ரொம்ப மோசமானவங்கம்மா, மாட்டினா பெரிய பஞ்சாயத்து ஆயிடும் அப்படின்னு மயிலு பதற, ஆ அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது மயிலு, பாத்துக்கலான்னு தைரியமா சொல்றாங்க பாக்கியம். அம்மா அப்பாவுக்கு நான் திரும்ப திரும்ப போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குதுங்கிறாங்க மயிலு. நானும் அவருக்கு போன் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன் மயிலு, அவரு போன் என்னமோ போகல, அவர் எப்படியாவது தப்பிச்சு வந்துருவாரு, நீ வேணா பாரு, தப்பிச்சு வந்துட்டு நான் அப்படி தப்பிச்சேன் இப்படி தப்பிச்சேன் அப்படின்னு ஒரு பெரிய கதையே சொல்ல போறாரு பாரு. இங்க பாரு, நீ அவரை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காத, கண்டிப்பா அவர் யார்கிட்டயும் மாட்ட மாட்டாரு, அப்படியே ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் சமாளிச்சிடுவாரு, அவரால உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ அதை பத்தியே கவலைப்படாம நிம்மதியா தூங்கு அப்படின்னு பாக்கியம் சொல்ல, என்னம்மா பேசுற, நான் என்ன அவ்வளவு பெரிய சுயநலவாதியா, இந்த நிலைமையிலேயே என் வாழ்க்கைய பத்தி தான் கவலைப்படுவேன்னு நினைச்சியா? அம்மா அவரு என் அப்பா அம்மா, அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நான் பயப்படுறேனே தவிர என் வாழ்க்கைய பத்தி எல்லாம் நான் யோசிக்கவே இல்ல, அப்பாவுக்கு மட்டும் எதுவும் கூடாதுமா அப்படின்னு மயிலு சொல்லிக்கிட்டே அழ கண்ணை தொடச்சிக்கிற பாக்கியம், அடி மயிலு அசடு அழாத, நான் தான் சொல்றேன்ல, உங்க அப்பா தரையில போட்டா ஓடுவாரு, தண்ணியில தூக்கி போட்டா நீந்துவாரு, வானத்துல தூக்கி போட்டோன்னு வச்சுக்கோ ஏன் பறப்பாரு, ஜெகஜால கில்லாடிடி அவரு, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் தப்பிச்சு வந்துருவாரு, நீ பயப்படாம தூங்கு சரியான்னு சமாதானம் சொல்றாங்க. சரிமாங்கிற மயிலு தேம்பி தேம்பி அழறாங்க. அழக்கூடாது மயிலு, சொல்றேன்ல அழக்கூடாது, ஏதோ நம்மளோட விதி இப்படி எல்லாம் பண்ண வேண்டி இருக்கு, மேல இருந்து இது எல்லாத்தையும் ஒருத்தன் பாத்துக்கிட்டு தானே இருக்கான், அவன் புரிஞ்சுக்குவான், நம்மள கண்டிப்பா காப்பாத்துவான் பாரேன், எல்லாம் சரியாயிடும், நீ கண்டதையும் போட்டு குழப்பிக்காம இரு. என்ன இங்க பாரு மயிலு, உங்க அப்பா வந்தது உனக்கு கூப்பிட்டு பேச சொல்றேன் சரியா அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்கள தாண்டி ஒரு வண்டி போகுது. அதோட ஆரன் சவுண்டு மயிலு கேட்டுருது. கண்ணு மூக்கெல்லாம் தொடச்சிட்டு, அம்மா நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்க, ஆஹ் நான் வீட்டுலதான் இருக்கேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க பாக்கியம். வண்டி போற சத்தம்லாம் கேக்குது அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ அதுவா, கரண்ட் இல்லன்னு ஜன்னலை திறந்து வச்சு படுத்துக்கிட்டு இருக்கேன், அதான் வண்டி போற சத்தம் கேக்குது உனக்கு அப்படிங்கிற பாக்கியம் செல்ல எடுத்து பார்த்துட்டு, மணி மூணாக போகுது மயிலு, போ நீ போய் தூங்கு அப்படிங்கிற பாக்கியம் போனை வச்சுட்டு, இதுக்குதான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு, கேட்காம இப்ப எங்கேயோ போய் மாட்டிட்டு முழிக்கிறாரு. கடவுளே முருகா, அந்த மனுஷனுக்கு எந்த பிரச்சனையும் வராம நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க பாக்கியம். மயில அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. பாக்கியம் ரோட்ல அங்க இங்கன்னு அவங்க வீட்டுக்காரர் தேடிட்டு வர, சரியா கதிரு பாட்டிய டிரா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரு பாக்கியத்தை பார்த்துட்டு, அத்தை அத்தை ஒரு நிமிஷம் அப்படின்னு பின்னாடி இருக்கவர்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னாச்சுப்பான்னு கேட்க, எங்க சொந்தக்காரங்க தான் ரோட்ல தனியா போறாங்க, எங்க போறாங்கன்னு தெரியல, ஒரு செகண்ட் போய் என்னன்னு கேட்டு வந்துருவான்னு பாட்டி கிட்ட கேக்குறாரு. சரிப்பா போய் பார்த்துட்டு வந்து கஸ்டமர் சொல்ல, thank you சார்னு இறங்குற கதிர் பாக்கியத்துக்கிட்ட ஓடி வந்து, அத்தை இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அது அது வந்து நான் அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே ரோட்ல ஒரு ஆள் கூட இல்ல, தனியா எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கதிர் கேட்க, அது மயிலோட அப்பா ராத்திரி வீட்டுக்கு வரல, அவரை தான் தேடி போயிட்டு இருக்கேன் தம்பி அப்படின்னு மயிலோட அம்மா சொல்றாங்க. வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கதிர் கேட்க, ஆமாப்பாங்கிறாங்க அவங்க. எங்க போறேன்னு அவர் ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு கதிர் கேட்க, எதுவும் சொல்லலப்பா, எங்க போனாலும் எட்டரை ஒன்பது மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாரு, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆகியுமே வரலையா, அதான் தேடிக்கிட்டே அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். போன் எதுவும் பண்ணி பாத்தீங்களான்னு கதிர் கேட்க, போன் பண்ணேன் தம்பி, போன் போகல, அதான் எங்கேயாவது இருக்காரான்னு போய் தேடலாம்னு அப்படின்னு பாக்கியம் சொல்ல, எங்கன்னு போய் தேடுவீங்க அப்படின்னு கதிர் கேக்குறாரு. எங்கன்னு தெரியல தம்பி, ரெண்டு மணி நேரமா ரோடு ரோடா தேடி அலையறேன், சுடர் வேற வீட்டுல தனியா இருக்கிறா அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கதிர் கேட்க, ஆஹா மாப்பிள்ளைய தொந்தரவு பண்ண வேணான்னு தான்ப்பா இதெல்லாம் சொல்லல அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. அத்தை என்னத்தை இப்படி இருக்கீங்க, சரி ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிற கதிர் கஸ்டமர் கிட்ட ஓடி வந்து, சார் உங்களை டிராப் பண்ணிட்டு அப்படியே அவங்களையும் டிராப் பண்ணிடவா, போற வழியில தான் அவங்க வீடு, உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையேன்னு கதிர் கேட்க, சரிப்பா அப்படிங்கிறாரு அவரும். எங்கதான் போயிருப்பாரு இந்த மனுஷன் அப்படின்னு பாக்கியம் தவிச்சு நிக்க, அத்தை வந்து வண்டியில ஏறுங்கிறாரு கதிர். எங்கன்னு பாக்கியம் கேட்க, நான் உங்களை உங்க வீட்டுல டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, வீட்லயா, மயில் அப்பாவை கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க, ரோடு ரோடா அலைஞ்சா, அதுவும் இந்த நேரத்துல நான் உங்களை வீட்டுல விட்டுறேன், அவரு விடியறதுக்குள்ள வந்துருவாரு, அப்படி வரலன்னு வச்சுக்கோங்களேன் அவரை தேடி கண்டுபிடிச்சு வீட்டுல கொண்டு வந்து விட வேண்டியது எங்க பொறுப்புன்னு சொல்றாரு கதிர். வாங்கத்தன் அவரு கூப்பிட, இல்லப்பா கதிர் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியம் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அத்தை ஒரு நிமிஷம், நீங்க இப்படி யாருமே இல்லாத மாதிரி தனியா ரோடு ரோடா அலையிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை, அதான் சொல்றேன் நீங்க வாங்க அப்படின்னு கதிர் வற்புறுத்த இல்லப்பான்னு தவிப்பா சொல்றாங்க பாக்கியம். அங்க சுடர் வேற தனியா இருக்காங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு கதிர் சொல்ல ஆ ஆமாங்கிறாங்க பாக்கியம். நீங்க வாங்கத்த, காலையிலக்குள்ள எப்படியும் மாமா வீட்டுக்கு வந்துருவாரு அப்படின்னு கதிர் சொல்ல இல்ல தம்பி நான் போய் தேடுறேன் அவரை அப்படின்னு மயிலோட அம்மா சொல்றாங்க. வண்டியில வர்றவங்க கிட்ட நான் பேசிட்டேன், உங்க வீட்டுக்கு போற வழியில தான் அவங்க வீடும், அவங்கள வீட்டுல விட்டுட்டு உங்களை அப்படியே டிராப் பண்ணிடுவேன், வாங்க தன்னு கதிர் கூப்பிட உனக்கு எதுக்குப்பா சிரமம் அப்படிங்கிறாங்க மயிலோட அம்மா. எனக்கு என்னத்த சிரமம், இந்த மாதிரி உங்களை ரோட்ல விட்டுட்டு எல்லாம் போக முடியாது, வாங்க தன்னு கதிர் கூப்பிடுறாரு. இல்லப்பா இங்க பக்கத்துல போய் பார்த்துட்டு வந்துடுறேன் நானு மயிலோட அம்மா கிளம்புறாங்க. அத்தா அத்தா நான் சொல்றதை கேளுங்க, வாங்க அத்தா வண்டியில ஏறுங்க, வாங்க தன்னு பாக்கியத்தை கூட்டிட்டு போயிடுறாரு கதிர். முன்னாடி ஏறுங்க தன்னு சொல்ல அவங்க ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்றாங்க. அவங்க தயங்கிக்கிட்டே இருக்க வாங்கத்த உட்காருங்கன்னு கதிர் கம்பல் பண்றாரு. உங்களுக்கு எதுக்கு தம்பி சிரமம், இருக்கட்டும் தம்பின்னு சொல்ல இவரே கதவை திறந்து விட்டு உள்ளர வாங்கத்த உட்காருங்கத்த அப்படின்னு கூப்பிட்டு அவங்கள உள்ளர உட்கார வச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு கதிர். தவிப்போட பாக்கியம் இங்கேயும் அங்கேயும் பாத்துட்டு இருக்க கஸ்டமர் இறங்கி போயிடுறாங்க. தம்பி நானும் இங்கேயே இறங்கிக்கிட்டுமா அப்படின்னு அவங்க கேட்க இல்ல இல்ல நான் உங்களை வீட்லயே விட்டுறேங்கிறாரு கதிர். இல்லப்பா நான் இறங்கி அப்படின்னு மயிலோடமா இறங்க ட்ரை பண்ண உட்காருங்க நான் உங்களை வீட்டுல விட்டுறேன் அப்படிங்கிற கதிர் பாக்கியம் வீட்டு முன்னாடி வண்டியை நிறுத்திட்டு அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்லா விடிஞ்சிரும், அவர் கண்டிப்பா வந்துருவாரு, அப்படியே வரலன்னா நாங்க எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடுறோம், நீங்க மறுபடியும் அவரை தேடி எங்கேயாவது போயிடாதீங்க, ஏதாவதுன்னா அண்ணனுக்கு உடனே கால் பண்ணுங்க, தைரியமா இருங்க தன்னு கதிர் சொல்றாரு. சரிப்பா நீ கிளம்புப்பா அப்படிங்கிற பாக்கியம் கதவை திறந்து வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. காரை விட்டுட்டு சைக்கிள்ல வர்ற நிறுத்திட்டு கதவை திறக்கிறதுக்காக கால் பண்ண போன் எடுக்கிறாரு. இத பாக்குற மயிலோட அப்பா பதறாரு. ஐயோ மாப்பிள்ளையோட தம்பி பாத்துட்டா ரொம்ப கேவலமா போயிடுமே அப்படின்னு நடுங்கிக்கிட்டே முகத்தை திருப்பிக்க கால் பண்ணிட்டு இருந்த கதிர் டக்குன்னு இவரை பாத்துடுறாரு. அண்ணியோட அப்பா மாதிரி இருக்கே அப்படின்னு அவர் இவரை கூர்ந்து பார்க்க இவரும் கதிரை பாத்துடுறாரு. கதிர் அதிர்ச்சியோட அவரை மாமான்னு கூப்பிடுறாரு. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.